வணக்கம். 1999வது ஆண்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எழுதி டிஎஸ்பியாக வந்தவர் மகேஷ்குமார். கிருஷ்ணகிரியில் எஸ்பியாக வேலை பார்த்துருக்காரு. அதன் பிறகு அம்பத்தூர் டிசியாக வேலை பார்த்துருக்காரு. அதன் பிறகு நார்த் ஜோன் சென்னை வடக்கு மண்டல போக்குவரத்து துறை டிசியாக வேலை பார்த்துருக்காரு. கிழக்கு மண்டல போக்குவரத்து துறையில் டிசியாக வேலை பார்த்துருக்காரு. அதே கிழக்கு மண்டல போக்குவரத்து காவல்துறையில் ஜாயின்ட் கமிஷனராக வேலை பார்த்துருக்காரு. அதன் பிறகு வடக்கு மண்டலத்தில் போக்குவரத்து துறை ஜாயின்ட் கமிஷனராக வேலை பார்த்துருக்காரு. இவர் மீது இதுவரை எந்த புகாரும் இல்லை. என் நண்பர்கிட்ட கொஞ்சம் விசாரித்தேன். அவர் ஒரு டிசி, அவர்கிட்டையும் விசாரித்தேன். சார் அப்படி ஒன்றும் புகார் ஒன்றும் அந்த மாதிரி தெரியல சார், அது அந்த மாதிரி ஆள் தெரியல. ஆனால் இப்போ புகார் வந்திருக்கு, என்னன்னு புரியல சார் எங்களுக்கு அப்படின்னார். நாம் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? ஒரு பெண் காவலர் வந்து ஒரு டிசி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, ஒரு ஜேசி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நேராக டிஜிபி கிட்ட கொடுக்குறாங்க. சாதாரணமாகவே டிஜிபி யாரையும் சந்திக்க மாட்டார். அஃபிஷியலாக அதிகாரிகளோ சந்திக்க மாட்டார், அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் சந்திக்கணும். பெண் காவலரை எப்படி சந்திச்சாருன்னு தெரியல, எப்படி புகார் வாங்கினாருன்னு தெரியல. புகார் வாங்கினார், உடனே விசாகா கமிட்டி அமைச்சார். அந்த புகாரை அமைச்சார். அனுப்பின உடனே அவங்க விசாகா கமிட்டி ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் பிறகு அவர் காத்திருப்போர் பட்டியலுக்கு வந்துட்டார் மகேஷ்குமார். அதன் பிறகு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். அதன் பிறகு இன்னொரு பொண்ணு கான்ஸ்டபிள் வந்து புகார் கொடுத்துருக்காங்களாம் அவர் மேலே. அதன் பிறகு முதல்ல கொடுத்த பெண்ணுக்கு வந்து பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கிட்ட சமூக வலைதளத்தில் வந்து இமெயில் பண்ணியிருக்காரா என்னன்னு தெரியல, அதில் ரொம்ப எங்களுக்கு வந்து என்ன டார்ச்சர் பண்ணியிருக்காரு, பாலியல் ரீதியாக தொந்தரவு பண்ணியிருக்காரு, பரிசு பொருட்கள்லாம் கொடுத்துருக்காரு. அப்படின்னா பரிசு பொருட்களை கொடுத்தாரா நீ ஏன் வாங்குற? பாலியல் பலாத்காரமாக இமெயில் கொடுக்குறாருன்னா நீ பிளாக் பண்ணு, அதை மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லு, உயிராக போயிட போது. அதன் பிறகு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, நடவடிக்கை எடுத்தாச்சு.
அதன் பிறகு இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நானும் பல சேனலில் பேசியிருக்கேன் மகேஷ்குமாரை பற்றி. பெண்களுக்கு காவல்துறையில் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. அது உண்மைதான், அது எல்லாருக்குமே தெரியும். வெளியே சொல்ல யோசிக்கிறாங்க பெண் ஆளுநர்கள், பெண் அதிகாரிகள் யோசிக்கிறாங்க, எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்னு பல பேர் அந்த மாதிரி போயிடுறாங்க. அப்படி போகின்ற பொழுது இப்போ மகேஷ்குமார் ஜாயிண்ட் கமிஷனருடைய ஒய்ஃப் அனுராதா பகிரங்கமாக ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கர் ஜிவாலை பார்த்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த பெண் காவலர் கொடுத்தது பொய் புகார், பணத்துக்காக ஆசைப்பட்டு எங்ககிட்ட கேட்டு எங்கள் ஒய்ஃப் எங்கள் ஹஸ்பண்டை மிரட்டி காசு கேட்டதுனால கொடுக்கறதுனால இவங்க வந்து இந்த மாதிரி பொய் புகார் கொடுத்துருக்காங்க. ஆனால் என் கணவர் மீது உடனடியாக சம்மன் கொடுத்து உடனே கூட்டின்னு போயிட்டாங்க. அதுலேயே வந்து சட்டத்துக்கு புறமாக நடந்துக்கினாங்க போலீஸு, ஒரு நியாயமாகவே நடந்துக்கல. விசாகா கமிட்டி போட்டிருக்காங்க. இந்த விசாகா கமிட்டி ஒழுங்கான முறையில் எங்கள் பக்கம் பாதகமோ சாதகமோ தேவையில்லை, சீர்தூக்கி நீங்கள் விசாரிக்கணும். அப்படி நீங்கள் விசாரிக்க பொழுது உங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பை கொடுக்குறோம், எங்ககிட்ட இருக்கிற ஆதாரம் நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த பெண்ணும் எங்கள் வீட்டுக்காரர் ஹோட்டல்லாம் தங்கியிருக்காங்க, நட்பு ரீதியாக தான் தங்கியிருக்காங்க. அந்த சிசிடிவி க்ளோஸ் சர்க்கியூட் கேமராவுடைய ஃபுட்டேஜ்லாம் எங்கிட்ட இருக்குது அப்படின்றாங்க. நட்பு ரீதியாக சந்திக்கிறவங்க எதுக்கு ஹோட்டலுக்கு போகணும்? மகேஷ்குமார் வந்து இந்த பெண் காவலர்கிட்ட நண்பராக பழகுறாருன்னா வீட்டில் வர வச்சு பேசலாமே, எதுக்கு ஹோட்டலுக்கு போனாங்க? ஹோட்டலுக்கு போய் ரூம் போட்டு என்ன பேச ஆரம்பித்தாங்க? சொத்து ஏதாவது பிரித்தாங்களா? சொத்து பிரச்சனையா? என்ன பிரச்சனை இவங்களே சொல்கிறாங்க. ஆனால் இது எது உண்மை எது பொய் ஒரு இழவும் புரிய மாட்டேங்குதுங்க. இந்த காலத்தில் யார் உண்மை சொல்கிறது, யார் பொய் சொல்கிறது? இதில் வந்து புலன் விசாரணை அதிகாரி ரொம்ப புத்திசாலித்தனமாக ரொம்ப மைனூட்டாக இதை விசாரிக்கணும். ஒரு ஜாயின்ட் கமிஷனரை யார் போய் விசாரிப்பா? எந்த அளவில் உள்ள அதிகாரி ஒரு ஜாயின்ட் கமிஷனரை விசாரிப்பாங்க? அதை நம்ம பார்க்கணும். அதன் பிறகு இந்த பெண் காவலர் எப்படி இந்த புகாரை கொடுத்தார், எதன் அடிப்படையில் கொடுத்தார், எப்போ நடந்தது இந்த விஷயம், பொருள் எப்போ கொடுத்தாரு, அவரு சமூக வலைதளத்தில் உனக்கு எப்படி டார்ச்சர் பண்ணார், எப்போ பண்ணார், நேற்று பண்ணாரா, இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா, இல்லை போன மாதம் பண்ணாரா, போன மாதம் பண்ணாரா இது வரைக்கும் ஏன் டிலே எதுக்கு, இப்போ திடீர்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே எப்படி?
யாராவது ப்ரெஷர் கொடுத்தாங்களா போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஷயம்? இந்த உண்மை விவகாரத்தை காவல்துறையினர்கள் சரியான முறையில் சீர்தூக்கி பார்க்கணும். நான் கூட மகேஷ்குமாரை பேசியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மகேஷ்குமாரோட ஒய்ஃப் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். பொதுவெளியில் பார்க்கின்ற போது தராசுக்கோள் போல் காவல்துறையினர் விசாரிக்க வேண்டும் இந்த வழக்கை. ஏதோ ஒரு லேடி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாத்திர முடியாது. அதே மாதிரி இல்லை இவங்க பொய் புகார் கொடுத்துட்டாங்கன்றதான் சொல்ல முடியாது. அந்த புலன் விசாரணை அதிகாரி தான் இது நுண்ணறிவோடு இதை பயன்படுத்தணும். ஏன்னா இது வந்து ஒரு அக்னி பரீட்சை மாதிரி காவல்துறைக்கு, காவல்துறை அதிகாரிகளுக்கு. இதை ஒழுங்கான முறையில் சரியான முறையில் விசாரிக்கணும். கான்ஸ்டபிள் தானே, போலீஸ் கான்ஸ்டபிள் தானே, போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துறா அப்படியே ரிவர்ஸ் போடுறா அப்படி போட்டுறாதீங்க. கம்ப்ளைண்ட்டை விசாரிங்க, எது உண்மை எது பொய். அனாவசியமாக தேவையே இல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் ஒருவர் குற்றவாளியாக ஆக்க முடியாது, ஒருவரை குற்றவாளியாக ஆக்கக்கூடாது. அது நம்ம போலீஸுக்கு தெரியாது. யாரை வேணாலும் போட்டுருவாங்க, கேஸை போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ எல்லாமே பெண்களுக்கு ஆதரவாக இருக்குது, புரியுதுங்களா? பொம்பளைங்க பின்னாடி நம்ம போக முடியாது. பெண்கள் எல்லாம் நம்ம பின்னால் வந்தால் நம்ம தப்பிச்சோம். பெண்களுக்கு பின்னால் நீங்கள் போனீங்கன்னா ஓடிடணும். நீங்கள் ஓடிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க, பின்னால் போனால் கேஸு, பார்த்துக்குங்க. எல்லாருக்கும் இதுதான், புரியுதுங்களா? ஆக இந்த வழக்கை பொறுத்த வரையில் அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க, இலாக்கா ரீதியாக நடவடிக்கை எடுத்துருக்கீங்க, டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எல்லாம் பண்ணுறீங்க போகிறீங்க, ஓகே. ஆனாலும் இன்றைக்கு அனுராதா அவர்கள் ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்கின்றார். புரிஞ்சுக்கணும், செயல்படணும். ஏத்தம் இரக்கம் இருக்கவே கூடாது. இதில் பாரபட்சமின்றி விசாரணை நடத்த வேண்டும். நடத்துவீர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.